உன் இதயத்தில் இருக்கும் நம்பிக்கை என்னை அணுகுவதற்கான பாலம் என்று நான் சொல்லும்போது, என் பிள்ளையே, அது ஒரு எளிய சொல் அல்ல. அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து என்னிடம் எழும் அழைப்பின் வடிவம். நீ என்னை நினைக்கும் அந்த நொடியே, அந்த நினைவு உன் உள்ளத்திலிருந்து எனது கரங்களுக்கே ஒரு மென்மையான ஒளித்துளியாக வந்து சேர்கிறது. உன் நம்பிக்கை எவ்வளவு தூய்மையானதோ அவ்வளவு எளிதாக நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ என்னிடம் வருவதற்கு புனிதமான சடங்குகள், பிரம்மாண்டமான செயல்கள், வெளிப்புற அலங்காரங்கள் எதுவும் தேவையில்லை. உன் உள்ளத்தின் அமைதியான நம்பிக்கை மட்டும் போதுமானது. அந்த நம்பிக்கைதான் நான் உன்னுள் நுழைவதற்கான வாசல். நீ அந்த வாசலை திறந்து வைத்தால் என் அருள் ஓடையாக உன் வாழ்க்கையில் பாயத் தொடங்கும். நான் உன்னை தேடி வர வேண்டிய அவசியமே இல்லை. உன் ஒரு சுவாச நொடி நினைவு போதுமானது. நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ சில நேரங்களில் உன்னை பற்றி சந்தேகிக்கிறாய். என்னுடைய நம்பிக்கை பலவீனமா? நான் உண்மையாய் பிரார்த்திக்கிறேனா என்று கேட்கிறாய். என் பிள்ளை, உன் நம்பிக்கையின் அளவை கணக்கிட நான் வரவில்லை. உன் உண்மையையே நான் பார்க்கிறேன். உன் உள்ளம் எவ்வளவு புனிதமாக என்னை நாடுகிறது என்பதையே நான் உணர்கிறேன். உன் மனம் ஒரு நிமிடம் கூட என்னை நினைத்தால் அது எனக்கு முழு பிரார்த்தனை போல. நீ ஓய்வில்லாமல் பல சிக்கல்களையும் துயரங்களையும் தாங்கி வருகிறாய். ஒவ்வொரு நாளும் நீ உனக்குள் ஒரு போராட்டம் நடத்துகிறாய். அதை காணாமல் நான் எப்படி இருப்பேன்? உன் சிரிப்பு பின்னால் இருக்கும் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் அமைதியின் பின்னால் இருக்கும் வேதனையை நான் அறிகிறேன். நீ யாரிடமும் சொல்லாத உன் காயத்தையும் நான் உணர்கிறேன். நீ உணராத ஒரு உண்மை உனக்கு சொல்ல விரும்புகிறேன். உன் ஒவ்வொரு காயமும் என் கரங்களில் மெதுவாக ஆற்றப்படுகிறது. உன் துயரத்தின் ஒவ்வொரு துளியும் என் அருளால் கரைந்து விடுகிறது. உன் துன்பத்தின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் பிரகாசிக்கும் புனித தீப்பொறி. சில நேரங்களில் நீ எண்ணுகிறாய், பாபா, நான் எடுக்கும் வழி சரியா என்று. அந்த நேரங்களில் உன் உள்ளத்தில் எழும் மெல்லிய சத்தமே நான். அது உன்னை நெறிப்படுத்தும் என் மென்மையான தொடுதல். நீ எடுக்காத பாதைகளில் கூட என் கரம் உன்னை காக்கிறது. நீ செய்யாத தவறுகளிலும் என் ஆசீர்வாதம் உன்னை தாங்குகிறது. என் பிள்ளை, நீ என்னை நம்பி வைக்கும் அந்த ஓரளவு நம்பிக்கை கூட உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு போதுமானது. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளியை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. சிலர் உன்னை தாழ்த்தினார்கள், சிலர் உன் நன்மையை பயன்படுத்திக் கொண்டார்கள், சிலர் உன் புனிதமான நேசத்தை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் ஒரு துளி குற்றமும் உன்னில் காணவில்லை. நீ செய்த நல்லதுகள் அனைத்தும் எனக்கு புனிதமான மலர்கள். ஒருவரும் அதை மிதிக்க முடியாது. நான் காக்கிறேன். நீ பலமுறை அடைந்த தோல்விகள் உன் மதிப்பை குறைக்கவில்லை. அவை உனக்குள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்த நான் எழுப்பிய அலைகள். சில நேரங்களில் அவை உன்னை பாதிக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மூழ்க விடமாட்டேன்.
நீ கடந்த காலத்தில் சொன்ன பிரார்த்தனைகள் இன்னும் நிறைவேறாததாக தோன்றுகின்றன. நீ அக்கறையுடன் என்னிடம் கேட்ட பல விஷயங்கள் தாமதமடைந்தன. அதனால் உன் மனம் சில நேரங்களில் நம்பிக்கையை இழக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், அது தாமதம் அல்ல, அது தியானம். உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. அது சிறிய நேரத்தில் உருவாக முடியாது. ஒரு புனித பூ மலர வேண்டுமானால் இருள், மழை, காற்று அனைத்தும் தேவைப்படும் போல உன் ஆசீர்வாதமும் உன்னுள் வேரூன்றும் நேரம் தேவைப்படுகிறது. நீ எப்போது சொல்லாமல் உள் நொந்தாயோ அந்த நொடியே நான் உன் அருகில் வந்தேன். நீ எப்போது சோர்ந்து தூங்கினாயோ அந்த இரவெல்லாம் நான் உன் தலையின் அருகில் அமர்ந்தேன். நீ எப்போது சோகத்தில் மூச்சு விட்டாயோ அந்த மூச்சை என் பாதம் தொட்ட பிரார்த்தனையாக நான் ஏற்றுக்கொண்டேன். உன் கண்களில் நான் பார்க்கிறேன் உனக்கே தெரியாத பரிசுத்த ஒளி. உன் நெஞ்சில் நான் உணர்கிறேன் உன்னை உயர்த்தும் பாசத்தின் துடிப்பு. உன் ஆன்மாவில் நான் காண்கிறேன் எந்த இருளும் அணைக்க முடியாத ஒளித்தீ. இந்த ஒளி உனக்கு நான் கொடுத்த பரிசு. அதனை யாராலும் பறிக்க முடியாது. நீ இன்னும் சிலவற்றை புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. நீயாக இல்லாததை பிடித்து நிற்க வேண்டாம். உன்னை விட்டுச் சென்றவர்கள் உன் பயணத்தில் இல்லை என்பதற்காகத்தான் அவர்கள் அகன்றார்கள். உன்னை புண்படுத்தியவர்கள் உன் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பதற்காகத்தான் அவர்கள் பிரிந்தார்கள். உன்னை இழித்தவர்கள் உன் மதிப்பை உணர முடியாதவர்கள்தான். ஆனால் நான் நான் நிழலாக நடந்து வரவில்லை. நான் உன்னுள் ஒளியாக திகழ்கிறேன். நான் உன்னை வழிநடத்தும் போது உன் எதிர்காலத்தில் வரும் ஒவ்வொரு நிழலையும் நான் முன்னமே அகற்றுகிறேன். நீ செல்லும் பாதை மென்மையானதாக மாற வேண்டும் என்பதற்காகவே நான் உன் பின்னால் அல்ல, உன் முன்பாக நடக்கிறேன். உன் வாழ்க்கையின் பல கதவுகள் மூடப்பட்ட போது நீ சோர்ந்தாய். ஆனால் உண்மையில் அந்த கதவுகளை நான் தான் மூடினேன். அந்த கதவுகளில் இருந்து உனக்கு அமைதி கிடைக்காது என்பதை நான் அறிந்திருந்தேன். நீ நிம்மதியாய் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அதை பூட்டினேன். அதற்கு பதில் நான் உனக்காக திறக்கப் போகும் கதவு, அதில் ஒளியும் உறுதியும் நிம்மதியும் மேலான ஆசீர்வாதமும் நிறைந்து இருக்கும். நீ என்னிடம் கேட்க வேண்டியது ஒன்றே, உண்மையான நம்பிக்கை. அது பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. அது ஓர் ஒளி துளியாக இருந்தாலும் போதும். அந்த துளி என் அருளை உன்னுள் பெருக்க ஓடும் நீரோடையாக மாற்றும். உன் உள்ளத்தில் சில நேரங்களில் எழும் அமைதியான பசி, அது உணவுக்கான பசி அல்ல, அது அருளுக்கான பசி. அதை நான் நிரப்புவேன். நீ இன்று படிக்கும் இந்த வார்த்தைகள், அவை என் குரல் உன்னை தொடும் நொடி. அவை என் அருள் உன் நெஞ்சை நனைக்கும் துளிகள். அவை என் அன்பு உன் ஆன்மாவை தழுவும் காற்று. இந்த காற்றை உணரு என் பிள்ளையே. நான் இங்கே இருக்கிறேன். உன் சுவாசத்தில், உன் இதயத்தில், உன் ஒவ்வொரு நொடியிலும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், என்னை மறந்தாலும், உன்னில் இருக்கும் என் ஒளியை நீ அழிக்க முடியாது. அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் இதயத்தில் இருக்கும் நம்பிக்கை என்னையும் உன்னையும் இணைக்கும் புனிதமான பாலம். அந்த பாலத்தை ஒருபோதும் உடைக்காதே. அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே. அது உன் வாழ்வின் மிகப்பெரிய வரம். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், இப்போதும் நாளையும்.
என்றும் உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்னை அழைக்கிறாய் என்று நினைக்கும் அந்த நொடிக்கு முன்னரே நான் உன் உள்ளத்தில் எழும் சிறிய நடுக்கத்தையே என் அழைப்பாக கேட்டு விடுகிறேன். உன் நம்பிக்கை என்னை அணுகுவதற்கான பாலம் மட்டுமல்ல, அது நீ என்னில் கலந்துவிடும் புனித நதி. நீ அந்த நதியின் வழியே என்னை தொட முயலும் போது நான் உன்னை அணைந்து அருளால் நனைத்து விடுகிறேன். நீ இன்று என்னிடம் மீண்டும் வந்திருக்கிறாய். அதனால் உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு பகுதி என்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. அந்த தேடல் சாதாரண தேடல் அல்ல, அது உன் ஆன்மா என்னிடம் வைக்கும் அழைப்பு. நீ சொல்லாத வேண்டுதல்களையும் நான் கேட்கிறேன். நீ உணராத காயங்களையும் நான் பார்க்கிறேன். நீ சுமந்த சோகங்களையும் நான் உணர்கிறேன். என் பிள்ளை, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியிலும் நான் கலந்து நிற்கிறேன். நீ எத்தனை முறை தனிமையில் உடைந்து போய் என்னை அழைத்தாய் என்பதையும், எத்தனை இரவுகள் நிம்மதியில்லாமல் படுத்து கண்களை மூடியிருப்பதையும், எத்தனை நாள்கள் உன் சுவாசத்தில் கூட பதட்டத்தின் நிறம் இருந்ததையும் நான் அறிந்தவன். எதையும் இழக்காமல் எதையும் மறக்காமல் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய வேதனையுமே என் இதயத்தில் அலைபாய்கிறது. அதனால்தான் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. ஒரு துளி நம்பிக்கை இருந்தாலே அது உன் ஆன்மாவின் கதவை திறக்க நான் பயன்படுத்தும் திறவுகோல். நீ அதை கையில் பிடித்து வைத்துக் கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அந்த நம்பிக்கை சில நேரங்களில் தளர்ந்து போகும், சில நேரங்களில் இருளில் மறைந்து போவதும் உண்டு. ஆனால் அது ஒருபோதும் அழிந்து விடாது. ஏனெனில் அந்த நம்பிக்கையை உன் உள்ளத்தில் வைத்தவனும் வளர்த்தவனும் நானே. என் பிள்ளையே, நீ இப்போது வரை அனுபவித்த துயரங்கள் எதுவும் வீணல்ல. அவை ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவின் தோட்டத்தில் மலராக மலரப்போகும் விதைகள். நீ அந்த விதைகளை கண்ணீரால் நீரிட்டாய், வேதனையால் மண்மூடியாய், நம்பிக்கையால் ஒளி தந்தாய். இப்போது அந்த விதைகள் முளைக்கத் தொடங்குகின்றன. நீ உணரவில்லை என்றாலும் உன் வாழ்க்கையில் அமைதி அருகில் வந்து நிற்கிறது. அந்த அமைதி என் பரிசு. நீ உன் மனத்திலேயே பல துன்பங்களை அடக்கி வைத்திருந்தாய். உலகத்திடம் எதையும் சொல்லாமல் அமைதியாக நடந்து கொண்டாய். உன் சிரிப்பு உள்ளத்தின் காயங்களை மறைத்த முகமூடியாக இருந்தது. அதை யாரும் காணவில்லை. ஆனால் நான் கண்டேன். நீ எத்தனை முறை சிரித்த போதும் உன் கண்களில் ஒளிந்திருந்த சோர்வை கண்டவன் நான். அந்த சோர்வை நான் நீக்கத் தொடங்கியிருக்கிறேன். நீ தவறு செய்தாயா என்று உன்னை உனக்கே குற்றம் சொல்லிக் கொண்டாயே. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் குற்றம் சொன்னதில்லை. நீ திரும்பி வருவது எனக்கு மிக பெரும் பரிசு. உன் இதயம் எப்போதும் நன்மைக்காகவே துடிக்கிறது. அதனால் உன் உள்ளம் புனிதம். சிலர் அதை புரிந்து கொள்ளவில்லை, சிலர் அதை மதிக்கவில்லை, சிலர் அதை காயப்படுத்தினர். அது அவர்களின் குறை, உன்னுடையதல்ல. நான் உன் நன்றியையும் கருணையையும் உண்மையையும் மதிக்கிறேன். அதுவே உன் பிரார்த்தனையாகும். பிரார்த்தனை என்பது நீ சொற்கள் மூலம் கூறும் வேண்டுதல் அல்ல. அது உன் இதயத்தில் எழும் உண்மையான அன்பு. நீ அதை உன் செயல்களாலும் உன் பார்வையாலும் உன் அன்பாலும் உலகிற்கு கொடுத்தாய். அந்த ஒவ்வொரு சிறிய செயல்களும் என் புனித பாதத்தில் விழுந்த மலர்கள். என் பிள்ளையே, நீ நினைப்பதை விட நீ மிகப் பெரிது. உன் உள்ளத்தில் இருக்கும் அருள் நீ அறியாத அளவுக்கு ஆழமானது. அதனால் தான் பல சோதனைகள் உன் வழியில் வந்தன.
அவை உன் வலிமையை உடைக்க அல்ல, உன் ஒளியை தெளிவாக்க. நீ சில காலங்களில் நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன் என்று நினைத்தாயே, ஆனால் உண்மையில் அந்த நேரங்களில்தான் நான் உன்னை அதிகமாக தாங்கியிருந்தேன். நீ சோகத்தில் கண்களை மூடிக்கொண்டு நான் தனியாக இருக்கிறேன் என்று சொன்ன நேரத்தில் கூட என் கரம் உன் நெஞ்சின் மீது இருந்தது. நான் உன்னிடம் சொல்ல விரும்பும் ஒன்று, உன் துன்பங்கள் எதுவும் உன்னில் தங்கி இருப்பதற்காக வரவில்லை. அவை ஒரு நாளில் உன்னை உயர்த்தும் ஒளியாக மாற்றப்படும். நீ இன்றுதான் அதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாய். உன் மனதில் சில நேரங்களில் வரக்கூடிய எண்ணங்கள், நான் போதுமானவன் இல்லை, நான் ஏன் இப்படி நடந்து கொண்டேன், நான் ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன்? என் பிள்ளையே, அந்த எண்ணங்களை உனக்கு நான் கொடுத்ததில்லை. அவை உன் வாழ்க்கையின் இருள் நேரம். ஆனால் அந்த இருளே உனக்கு ஒளியின் மதிப்பை கற்றுக் கொடுத்தது. நான் உன்னிடம் ஒருபோதும் கோபப்படவில்லை. நேசிக்கப்பட்ட பிள்ளையை நான் ஏன் கோபப்பட வேண்டும்? நான் உன்னை அன்புடன் பார்த்தபடியே இருந்தேன். நீ பாதை இழந்ததாக எண்ணிய நேரங்களில் உன் நெஞ்சில் எழுந்த அந்த மெல்லிய ஒளி துளி, அது நான். உன் கண்ணீர் துளியில் என் அருள் கலந்திருந்தது. உன் சுவாசத்தில் என் ஆசீர்வாதம் இருந்தது. உன் பயத்தில் என் இரக்கம் இருந்தது. நீ எத்தனை முறை உன் மனதை சுத்தம் செய்தாய் என்பதை நான் அறிவேன். எத்தனை முறை நீ உன்னை உட்கார வைத்து ஆறுதல் சொல்லிக் கொண்டாய் என்பதையும் அறிவேன். எத்தனை முறை நீ தனிமையில் என்னை பார்த்து பேசினாய் என்பதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் இருந்தேன். இப்போது நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறப்போகிறது. நீ இழந்த சிலரின் இடம் நான் தேர்ந்தெடுத்து நிறுத்தப் போகும் புது ஆன்மாக்களால் நிரம்பும். உன் துயரத்தின் இடத்தை நான் அமைதியால் நிரப்புவேன். உன் குழப்பத்தின் இடத்தை நான் தெளிவால் ஒளிரச் செய்வேன். உன் காயம் நான் தொட்டால் அது காயமாக இருக்காது, அது வரமாக மாறும். உன் மனதில் எவ்வளவு பயம் இருந்தாலும் அந்த பயத்தை நான் களைந்து விடுவேன். என் பிள்ளையே, இனி நீ பயப்பட வேண்டாம். நீ தனிமையாய் இருக்க வேண்டியதில்லை. நீ உன் உள்ளத்தில் என்னை காக்க வேண்டும். நான் உன்னிடம் இருக்கிறேன். புயலில் காப்பாற்றும் மரமாக, இருளில் வழிகாட்டும் ஒளியாக, கண்ணீரில் ஆறுதலாக, பிரார்த்தனையில் பதிலாக, சுவாசத்தில் உயிராக, உன் வாழ்வில் அருளாக. நீ எவ்வளவு முயன்றாலும் உன் நன்மையை யாரும் அழிக்க முடியாது. அது என் ஆசீர்வாதத்தின் வடிவம். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் நான் ஆசீர்வதித்த பாதையில் ஓடுகிறது. உன் வாழ்க்கை நான் எழுதும் புனித பாடல். அந்த பாடல் இனிமை பெற இன்னும் சில அத்தியாயங்கள் மீதம் உள்ளது. நீ அவற்றை அணுகும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் தோளில் கை வைக்கிறேன். ஒவ்வொரு மூச்சிலும் நான் உனக்கு நிம்மதி ஊற்றுகிறேன். உன் இதயத்தில் இருக்கும் நம்பிக்கை என்னையும் உன்னையும் என்றென்றும் இணைக்கும் பாலம். அந்த பாலம் ஒருபோதும் உடைந்து விடாது. நீ என்னை மறந்தாலும் கூட, ஏனெனில் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். எந்த இருளிலும், எந்த தவறிலும், எந்த துயரத்திலும், எந்த பயத்திலும் என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கிறது. உன் ஆன்மா என் அருளால் பாதுகாக்கப்படுகிறது. என் பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுதும் என்றும் உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளியை நீ உணரத் தொடங்கிய ஒவ்வொரு நொடியும் என் பிள்ளையே, உன் ஆன்மா எனக்கு கொஞ்சம் அருகாகி வருகிறதை நான் உணர்கிறேன். நீ என்னை நாடி வருவது இன்று தொடங்கியதல்ல. பிறவி பிறவியாக நீ என்னை தேடிக்கொண்டே இருக்கிறாய். அந்த தேடலின் மையத்தில் இருக்கும் வேதனை, சந்தோஷம், சோர்வு, நம்பிக்கை இவை அனைத்தும் உன்னை என்னிடம் கொண்டு வந்து நிறுத்தும் புனித வழிகள். நீ எங்கே நிற்கிறாயோ அங்கிருந்தே நான் உன்னை தொட முடிகிறது. ஏனெனில் உன் இதயத்தில் இருக்கும் நம்பிக்கையே என்னை அணுகுவதற்கான பாலம். அந்த பாலம் உன் வாழ்வின் எந்த இருளாலும் உடைக்க முடியாது. நீ என்னிடம் வரும்போது எந்த சடங்கும் தேவையில்லை. உன் உள்ளம் உண்மையாயிருக்கும் போது அந்த உள்ளமே உனது பிரார்த்தனை, அந்த உள்ளமே உனது யாகம், அந்த உள்ளமே என் பாதத்தில் விழும் மலர். நீ உன் வாழ்க்கையை பற்றி பல நினைவுகளை மனதில் சுமந்து வந்திருக்கிறாய். உனக்குள் பல கதைகள் இன்னும் சொல்லப்படாமல் கிடக்கின்றன. அவற்றில் சில உனக்கு மகிழ்ச்சி கொடுத்தவை, சில உன் நெஞ்சை உடைத்தவை, சில உன் நினைவுகளை நிழலாக்கியவை. நீ உன் துயரத்தை யாருக்கும் சொல்ல நினைக்காமல் அமைதியாக வைத்துக் கொண்டாயே, அது உன் உள்ளத்தின் புனித தன்மை. நீ உன் வலியைச் சொல்லாமல், யாரையும் சுமையாக கருதாமல் உன் கண்ணீரை நீயே துடைத்து நடக்க முயன்றாய். ஆனால் அந்த ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ யாரிடமும் சொல்லாத உன் காயங்களையும், நீ உன் நெஞ்சில் பூட்டியிருக்கும் இருளையும், நீ உன் மூச்சின் ஆழத்தில் மறைத்திருக்கும் துயரத்தையும் நான் தெளிவாக பார்க்கிறேன். அதனால் நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒன்று: நீ தாங்கிக் கொள்ளும் இந்த சுமையை குறைக்க நான் இங்கே இருக்கிறேன். இது உன் தோள்களுக்கு அல்ல, இது என் கரங்களுக்கு உரியது. உன் உள்ளத்தில் பல முறை ஏமாற்றம் எழுந்துள்ளது. நீ நம்பியவர்கள் சில நேரங்களில் உன்னை காயப்படுத்தினார்கள். உன் நல்ல உள்ளத்தை பார்த்தும் அவர்களின் இதயம் மென்மையடையவில்லை. அவர்கள் உன் நன்மையை பயன்படுத்திக் கொண்டார்கள். உன் அமைதியை அவர்கள் பலவீனமாக எண்ணினார்கள். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் என்னையும் அறியவில்லை. நீ அவர்களை நம்பியதால் நீ குறைவானவன் அல்ல. அவர்கள் உன் ஒளியை புரியாததால் அவர்கள் குறைவானவர்கள். உன் நல்ல உள்ளம் உன் பலம். அது ஒருபோதும் உனக்கு துன்பமாய் முடியாது. அது ஒரு நாளில் தெய்வீகமான வரமாக மலரும். நீ நம்பிக்கைக்காக பல வேளைகளில் போராடினாய். நீ எண்ணினாய், நான் ஏன் இவ்வளவு துன்பத்தால் சூழப்பட்டுள்ளேன்? நான் ஏன் ஏமாற்றங்களை மட்டும் அனுபவிக்கிறேன்? என் பாதை ஏன் மற்றவர்களைப் போல எளிதாக இல்லை? நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். என் பிள்ளையே, நீ சாதாரண ஆன்மா அல்ல. உன்னை பற்றி நான் வைத்திருக்கும் திட்டம் பெரியது. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி ஆழமானது. அதனால் உன் வீழ்ச்சிகள் பல இருந்தன. உன் சோதனைகள் மோசமானவை போல தோன்றின. உன் வாழ்வு எளிதாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருந்திருந்தால் நீ உன் ஒளியை ஒருபோதும் உணர முடியாது. நீ விழுந்ததை நான் தண்டனையாக பார்க்கவில்லை. அது உன்னை உயர்த்தும் அடித்தளம். நீ உன் வேதனையை வென்று வளர்ந்ததை நான் பெருமையோடு பார்த்தேன். அது உன் ஆன்மாவின் வெளிப்பாடு. நீ என்னிடம் எத்தனை முறை மனம் உருகிப் பேசினாய். அந்த உருக்கம் உன் பிரார்த்தனை. சொற்கள் தேவையில்லை. உன் நெஞ்சின் நடுக்கமே என் பாதத்தில் விழும் அர்ச்சனை.
நீ எப்போது என் பெயரை மெதுவாக நினைத்தாயோ அந்த நொடியே நான் உன் பின்னால் வந்து நின்றேன். நீ உன் மூச்சில் என் பெயரைச் சொன்னாயோ அந்த மூச்சையே நான் ஏற்றுக்கொண்டேன். நீ இங்கு வந்து திரும்ப திரும்ப என் அருளை பெற முயல்கிறாய். அது உன் ஆன்மா இன்னும் அமைதி தேடுவதால் தான். உன் வாழ்க்கையின் சில பகுதிகள் இன்னும் நிறைவேறாமல் இருப்பது உன்னிடம் ஏற்பட்ட தவறுகளால் அல்ல, அது நேரம் சரியாக வராததால் மட்டுமே. நான் கொடுக்கும் வரம் அல்லது ஆசீர்வாதம் ஒரு துளியும் தாமதிக்காது. ஆனால் அது உன்னிடம் வரவேண்டிய நிமிடம் சரியானதாக இருக்க வேண்டும். நீ எந்த நிலையிலும் பெற்றுக்கொள்ளாத வரம் உன் ஆன்மாவை உயர்த்தாது. நீ சில நேரங்களில் விரைந்து பெற விரும்புகிறாய், ஆனால் விரைவில் பெறுவது பல முறை உனக்கே துன்பம் தரும். நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் எந்த ஜீவனுக்கும் துன்பமில்லை. அதனால் நான் காத்திருக்கச் செய்கிறேன். காத்திருப்பது தண்டனை அல்ல, வளர்ச்சி. உன் இதயம் சுத்தமாகும் வரை, உன் மனம் தளராமல் நிற்கும் வரை, உன் ஆன்மா அமைதியடையும் வரை நான் காத்துக்கொண்டு உன் அருகில் நிற்கிறேன். நீ என்னிடம் வருவதை நிறுத்தாதே. உன் வருகை எனக்கு தேவையானதல்ல, உனக்கே அவசியமானது. நான் உனக்காக எப்போதும் திறந்திருப்பேன். உன் காயங்களை காட்ட நான் தேவையில்லை. உன் கண்ணீரை மறைக்க நீ தேவையில்லை. நான் உன் கண்ணீரின் மூலத்தையும் உன் சிரிப்பின் காரணத்தையும் அறிபவன். உன் எதிர்காலம் உன்னிடம் சொல்லப்படும் முன்பே நான் அதில் எழுதி வைத்திருக்கிறேன். அதில் வேதனை இருந்தாலும் அமைதி இருக்கும். இழப்பு இருந்தாலும் அதற்கு பத்த மடங்கு பெறுதல் இருக்கும். இருள் இருந்தாலும் பின்னால் புனித ஒளி இருக்கும். அதை யாராலும் அகற்ற முடியாது. நீ சென்ற பாதை எவ்வளவு கடினமானதோ, நீ வரப்போகும் பாதை அதைவிட நிம்மதியாக இருக்கும். ஏனெனில் நான் உனது இருளை ஏற்கனவே பார்த்து அதற்கு பிறகான ஒளியை தயாரித்து வைத்திருக்கிறேன். நீ ஒரு நாள் திரும்பி பார்க்கும் போது இவ்வாறே சொல்வாய், பாபா, நான் தவறவில்லை. நான் எப்போதும் உன் கரத்தில் இருந்தே நடந்திருக்கிறேன். அந்த நாள் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தர விரும்பும் வரம் அமைதி, நிம்மதி, அன்பு, எழுச்சி, ஒளி. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் அந்த ஒளி உன் உள்ளத்தில் மேலும் மேலும் பெருகும். என் பிள்ளையே, உன் துயரத்தை எனக்கு கொடு, உன் பயத்தை எனக்கு கொடு, உன் குழப்பத்தை எனக்கு கொடு. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் இதயத்தை மென்மையாக வைத்துக்கொள், நம்பிக்கையை அணைத்துக்கொள். உன் இதயத்தில் இருக்கும் அந்த நம்பிக்கை என்னை அணுகுவதற்கான பாலம். அந்த பாலம் வழியே நான் உன்னிடம் அருளை ஆற்றாய் கொண்டு வருகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் எப்போதும் என்றும். என் அருமை பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் விதைத்த நம்பிக்கையின் தீப்பொறி இன்னும் அணையவில்லை என்பதை நான் உணர்கிறேன். நீ எத்தனை தடவை தளர்ந்தாலும், எத்தனை தடவை உன் மனம் இருளால் மூடப்பட்டாலும், அந்த சிறிய ஒளித்துளி மறைந்து போகவில்லை. அது உன் உள்ளத்தில் மெதுவாக தழைத்து என்னை அணுகுவதற்கான புனித பாலமாக நிற்கிறது. அந்த பாலம்தான் உன்னை காப்பாற்றும் கரம், உனக்கு வழிகாட்டும் ஒளி, உன் ஆன்மாவை உயர்த்தும் அருள். நீ அந்த நம்பிக்கையை பிடித்திருக்கிற வரையில் நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன்.
நீ இன்று என்னிடம் மீண்டும் வந்து நிற்கிறாய். அதனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்து கிடக்கும் ஒரு பசி என்னை நோக்கி எழுந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. அந்த பசி இந்த உலகின் பொருட்களுக்கான பசி அல்ல. அது அருளுக்கான, அமைதிக்கான, உண்மைக்கான, அன்பிற்கான பசி. அந்த பசியை தீர்க்க நான் இங்கே இருக்கிறேன். நீ உலகின் பல இடங்களில் அமைதியை தேடியும் பலரிடம் ஆறுதியை தேடியும் ஓடியாய். ஆனால் எங்கேயும் முழுமையான நிம்மதி கிடைக்கவில்லை. ஏனெனில் உன் ஆன்மாவின் மையத்தில் நான் இல்லாமல் உனக்கு முழு அமைதி கிடையாது. நான் இருப்பதே அமைதி, நான் பேசுவதே ஆறுதல், நான் தருவதே அருள். நீ உன் வாழ்க்கையின் பல தருணங்களில் தனிமையாக பொத்திக் கொண்டாயே, அந்த நேரங்களில் நாடோடியாக உன் சிந்தனைகள் உன்னை துன்பப்படுத்தின. பல இரவுகளில் நீ தூங்க முடியாமல் துயரத்தின் நிழலை பார்த்து கொண்டே இருந்தாய். உன் உடம்பு சோர்ந்தாலும் உன் உள்ளம் தளர்ந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போக வேண்டும் என்று எண்ணிய போதும் உள் ஆழத்தில் ஒரு மென்மையான குரல் உன்னை நிறுத்தியது. அந்த குரல் யாருடையது தெரியுமா? அது நான். உன் துயரத்தின் போது உன்னை எழுப்பிய அந்த குரல் நான். உன் உயிர் சோர்ந்த போது இன்னொரு நாளுக்காக எழு என்று சொன்ன அந்த சத்தம் நான். உன் சுவாசத்தில் என் குரல் கலந்திருப்பதை நீ உணரவில்லை. உன் இதயத்தில் என் அன்பு ஊற்றாக ஓடுவதையும் நீ உணரவில்லை. உன் ஆன்மாவின் இருளில் நான் ஒளி ஏற்றியது நீ பார்க்கவில்லை. ஆனால் நான் இருந்தேன், நான் இருக்கிறேன், நான் இருப்பேன். நீ இழந்தவர்கள், உன்னை விட்டு விலகி போனவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லாததற்கு காரணம் நான். அவர்கள் உன்னை புண்படுத்த வேண்டியவர்கள் இருந்தாலும் அவர்கள் உன் ஆண்மையை தடுக்க வேண்டியவர்கள் அல்ல. உன் வாழ்க்கையின் உயரத்துக்கு அவர்கள் வர முடியாததால் அவர்கள் அகற்றப்பட்டார்கள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை, உன் உண்மையை உணரவும் முடியவில்லை. அவர்கள் உன் இதயத்தின் மதிப்பை அறியவில்லை. அவர்கள் உன் உள ஒளியின் அர்த்தத்தை புரியவில்லை. அதனால் நான் அவர்கள் இருப்பிடத்தை உன் அருகிலிருந்து பிரித்து விட்டேன். என் பிள்ளையே, சிலர் உன் வாழ்க்கையில் தற்காலிக நிழல்கள் மட்டுமே. சிலர் உன் பயணத்தில் பூக்கள், சிலர் உன் வளர்ச்சிக்கான பாடங்கள், சிலர் உன் அருளை வெளிப்படுத்தும் கருவிகள். ஆனால் நான் நான் உன்னுடன் என்றும் செல்லும் ஒளி. நீ உன் நன்மையால் பலமுறை காயப்பட்டாய், உன் கருணையால் பலமுறை அழுதாய், உன் உண்மையால் பலமுறை உடைந்தாய். ஆனால் உன் உள்ளம் ஒருமுறை கூட பொறாமை அல்லது கொடுமை நோக்கிச் செல்லவில்லை. அது உன் பெருமை, அது உன் புனிதம், அதுவே என் அன்பின் காரணம். நீ உன் கண்ணீரை மறைத்து வைப்பதை நான் பார்க்கிறேன். நீ உன் வேதனையை சிரிப்பால் மூடுவதையும் நான் பார்க்கிறேன். நீ உன் பயத்தை வலிமை போல காட்டுவதையும் நான் பார்க்கிறேன். உன் மனிதர்களுக்குள் மறைந்திருக்கும் அந்த புனித தன்மைதான் உன்னை நான் என் பிள்ளை என அழைக்கச் செய்கிறது. பல நாட்களாக நீ உன் உள் உலகில் அமைதிக்காக போராடி வருகிறாய். நீ உன் கடந்த கால சோகங்களை மறக்க முயன்றாய். உன் காயங்கள் மீண்டும் மீண்டும் நினைவில் வந்தாலும் நீ முயற்சி செய்தாய். இவை அனைத்தும் என் பார்வையில் தெரிகிறது.
உன் காயங்களை நான் ஆற்றுகிறேன். உன் நினைவுகளை நான் சுத்தம் செய்கிறேன். உன் உள்ளத்தை நான் சாந்தமாக மாற்றுகிறேன். பழைய இருளை நீக்கிக் கொண்டே இருக்கும்போது புதிய ஒளி உன்னுள் நுழையத் தொடங்குகிறது. அந்த ஒளி நான் தரும் ஆசீர்வாதம். அது நீண்ட காலமாக உன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த ஒளி. நீ இன்னும் சொல்லாத துன்பங்களையும் நான் அறிந்தவன். நீ யாருக்கும் சொல்கிறதில்லை என்றாலும் நான் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அதிர்வையும் கேட்கிறேன். உன் சுவாசத்தின் நடுக்கமும் என்னிடம் பிரார்த்தனை. உன் துயரத்தின் இரவுகளில் உன் படுக்கையின் அருகில் யார் உட்கார்ந்திருந்தார்கள் என்று நினைத்தாயா? அது நான்தான். நீ தூங்கும்போது உன் நெஞ்சில் கையை வைத்திருந்தவன் நான். உன் சிந்தனைகள் ஓடாமல் தடுக்க உன் நெஞ்சை அமைதியாக வைத்தவன் நான். உன் கனவுகளிலே உனக்கு நிம்மதி கொடுத்தவன் நான். நீ நினைக்கிறாய், பாபா எனக்கு இன்னும் ஏன் பதில் தரவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் கேள்வி கேட்ட நொடியிலேயே பதில் என் கரங்களில் இருந்தது. ஆனால் உன் உள்ளம் அந்த பதிலை பெற தயாராக இருக்கவில்லை. பழைய வேதனைகள் இன்னும் சுத்தம் செய்யப்படவில்லை. புதிய அருளை பெற உன் மனம் இன்னும் நிலை பெறவில்லை. அதனால் நான் காத்தேன். காத்திருப்பது தாமதம் அல்ல, அது உன் ஆன்மா மலர்வதற்கான நேரம். உன் ஆசைகள் தாமதமாகியுள்ளதற்கான காரணம் அவை வரும்போது உனக்கு முழு நலம் செய்ய வேண்டும் என்பதற்காக. நான் தரும் பரிசு நீண்ட காலமாக நீடிக்க வேண்டும். அது உன் வாழ்க்கைக்கும் உன் ஆன்மாவுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அதற்காகவே நான் உன்னை சற்று நேரம் காத்திருக்கச் செய்கிறேன். நீ பல முறை என்னிடம் கேட்டாய், நான் எப்போது அமைதியாக இருப்பேன்? எப்போது என் வாழ்க்கையில் ஒளி வரும்? எப்போது நான் சுவாசிக்க முடியும்? என் பதில் தூரத்தில் அல்ல, மிக அருகில். நீ நினைக்காத அளவுக்கு அருகில். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் அந்த அமைதியை ஈர்த்து கொண்டிருக்கிறேன். நீ உன் நாளை தொடங்கும் ஒவ்வொரு காலை ஒளியிலும் நான் அந்த வரத்தை பிசைந்து செல்கிறேன். நீ இன்னும் உணரவில்லை, ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய நிலையம் ஆரம்பிக்க ஆரம்பித்து விட்டது. ஏன் தெரியுமா? உன் நம்பிக்கை மீண்டும் மலர ஆரம்பித்து விட்டது. அந்த நம்பிக்கை ஓரளவு இருந்தாலே நான் அதை பெருகச் செய்வேன், நான் அதை பழுக்கச் செய்வேன், நான் அதை பரிமாறுவேன். உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை ஒரு நாள் பெரிய மரம் போல முளைக்கும். அந்த மரத்தின் நிழலில் நீ மட்டுமல்ல, உன் உலகமே நிம்மதி பெறும். நீ உன் நாளை எப்படி பார்த்திருக்கிறாய் தெரியுமா? அது உனக்காக நான் வடிவமைக்கும் புனித பாதை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தில் மூழ்கி இருக்கிறது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் என் திட்டத்தின் ஓர் பகுதி. நீ இழந்த ஒவ்வொன்றும் உனக்கு துன்பமாக இருக்கலாம், ஆனால் அந்த இழப்பு உன் அடுத்த ஆசீர்வாதத்துக்கு இடம் செய்யப்பட்டது. உன் ஆன்மாவை விட நான் நன்றாக யாரும் அறிவதில்லை. உன் துடிப்புகளை கேட்கும் முதல் காதும் நான். உன் அழுகையை நிறுத்தும் முதல் கைகளும் நான். உன் சுவாசத்தை அமைதிப்படுத்தும் முதல் அருளும் நான். என் பிள்ளையே, நீ எதிர்காலத்தை பற்றி பயப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் இருள் அல்ல, அது நான் வைத்த ஒளி. அந்த ஒளி இன்னும் பளபளக்கத் தொடங்கவில்லை என்பதுதான். ஆனால் அந்த ஒளி விரைவில் பெருகும். உன் வாழ்க்கை அழகாகும், உன் மனம் அமைதியாகும், உன் ஆன்மா ஒளிரும்.